வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நடிகைகள் பணத்திற்காகவோ இல்லை படத்திற்காகவோ படுப்பது உண்டா? இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நம்மளோட தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மட்டும் நடக்கிறது இல்லைங்க, இது உலகம் பூரா நடக்குது. வெறும் பணத்திற்காகவோ இல்லை படத்திற்காகவோ நடிகைகள் படுக்கிறது இல்லைங்க. ஆனால் சில நடிகைகள் விருப்பப்பட்டு இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்வதுண்டு. குறிப்பாக இப்போ வெளிவந்த சுச்சி லீக்ஸ் மூலியமா சில மர்ம நபர்கள் அதிகமாக பணம் பார்த்துருக்காங்க. சுச்சி லீக்ஸோட முக்கியமான காரணமே தனுஷை பணம் கேட்டு மிரட்டுறது தான். இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் தடுக்க ஒரே வழிதாங்க இருக்கு. அதுக்கு நடிகைகள் தன்மானத்தை விட்டு கொடுக்காம இருக்கணும். இந்த சுச்சி லீக்ஸ் எல்லாம் பார்த்து பயப்படாம இன்னும் எத்தனையோ இயக்குனர்கள் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு தான் வராங்க. இவங்களை தடுக்க யாராலையும் முடியலங்க. இந்த சினிமா துறையில உள்ள ஒரு சின்ன பாலியல் தொழிலே நடந்துட்டு வருதுங்க. இருந்தும் சில நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள் கவனத்தை பூரா படத்துல தான் செலுத்துறாங்க. நம்ம ஒட்டுமொத்த சினிமா துறையை குறை சொல்ல முடியாதுங்க. எத்தனையோ இளம் நடிகர்கள், நடிகைகள் சினிமா துறைக்கு வர காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல எல்லாம் சினிமா துறையில அனுமதிக்காத காரணமே இதுதாங்க. சில பேர் செய்யற தப்புனால பல பேர் பாதிக்கப்படுறாங்க. நீங்க சினிமா துறையில நுழையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம கடுமையா கவனத்தோட முயற்சி செய்யுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது தெரிவிக்கணும்னு தோணுச்சுன்னா அதை போய் கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.